பட் அதே நேரம் நாம் என்ன கணக்கு போட்டாலும் காலம் வந்து ஒரு கணக்கு போட்டிருக்கும், அதுதான் நடக்கும். ஸோ இவர் என்னன்னா நம்ம 2026 தேர்தல்லையே அறுதி பெரும்பான்மையில் ஜெயிச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோங்கிற அந்த நம்பிக்கையில், அந்த எண்ணத்தில் தான் இந்த முடிவை அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஒருவேளை விஜய் நினைச்ச வெற்றி, அந்த பெருவெற்றி அவருக்கு கிடைக்காம ஒரு 50 சீட்டு 60 சீட்டு ஜெயிச்சு ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்கிற அந்த அந்தஸ்து தான் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா, நிச்சயமாக அந்த மீண்டும் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த முடிவை வந்து அவர் மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னுடைய தனிப்பட்ட விருப்பு, தனிப்பட்ட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, விஜய் வந்து மீண்டும் நடிக்க வரணும் அப்படிங்கிறது தான். என்னென்னா, நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுடைய நீங்கள் நினைத்த அந்த பயணம்ங்கிறது ஸ்மூத்தாக போயிடும். அதே நேரம் அந்த விஷயம் நடக்காமல் நீங்கள் வெறும் எம்எல்ஏ அல்லது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா, அடுத்த 5 வருஷம் மக்களோட நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு சினிமா தான் சரியான கருவி. நீங்கள் ட்விட்டரில் 4 வரி ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் இயங்குறதாவே வச்சுக்கோமே, அது பார்த்தீங்கன்னா மக்களோட கனெக்ட் பண்ணுறதா அர்த்தம் இல்லை. அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீண்டும் நடிக்க வரணும். அதே நேரம் லியோ போன்ற படங்களில் நடிக்கணுமாங்கிறதே அவர் யோசிக்கணும். என்னென்னா, ஒருவேளை அவர் மீண்டும் நடிக்க வந்தால் அந்த 2026 to 31 அந்த இடைப்பட்ட அடுத்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குமான அந்த 5 வருட காலத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசியல் படங்களில் மட்டும்தான் விஜய் நடிக்கணும்.